சி. ஆண்டன் சுஜின் அவர்கள் அவர்களுக்கு இலவசமாக மொட்டை அடித்துக் கொடுப்பதாக. அதனால் யார் உறியை அடிப்பது என்பதில் அனைவருக்கும் ஆச்சரியம் நிறைந்திருக்கிறது. பைப்பில் சாரி நிற்கும் மாமன்மார்க்கும் உறியடி பொருந்தும். முதன் முறையாக நமது பாஸ்டர் அவர்களின் மகன் பிங்கி அவர்கள்
அப்போ உங்களுக்கு என்ன அளவே இருக்கு?
பைக்கில் ஏறும் சுஜினின் கவனத்திற்கு அது ஒடிந்திருப்பதால் அதே இடத்தில் வைத்துக் கொண்டு மிண்டாமல் இந்த பக்கம் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கூட்டம் அதிகமாக இருப்பதால் கோர்ட்டிலிருந்து உங்கள் அனைவரின் வருகைக்கு எங்கள் உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கையில கண்ணு கட்டுற தண்ணி வேற அடிச்சானே.
பொட்டன் பிங்கி அவர்கள் உரி அடிப்பதற்காக களத்தில் இறங்கியுள்ளார். தலை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார். ஜஸ்டின் அவர்கள் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார். பில்லரை நோக்கி ஓங்கிக் கொண்டிருக்கிறார். பிங்கி அவர்கள் எங்கே உரி, எங்கே உரி என்று ஆவலோடு அடித்துக் கொண்டிருக்கிறார்.
அடி அடி அடி.
என் தலையை நோக்கி அடிக்க வேண்டாம் பிங்கி, எதிர் திசையை நோக்கி வீசுங்கள். என் தலையை நோக்கி வீச வேண்டாம். நோ, உரியை நோக்கி வீசுங்கள் உங்கள் கையை. பாருங்கள் அம்மாமார்களே, தாய்மார்களே, இந்த கேளிக்கை அழுத்துங்களே. பிங்கி, உங்கள் இடதுபுறம் உரி உள்ளது, அடியுங்கள். உங்கள் இடதுபுறம் உரி உள்ளது, அடியுங்கள். உங்கள் இடதுபுறம் உரி உள்ளது. செல்போனை வைத்துக் கொண்டு நீல நிறத்தில் ஒரு உரி உள்ளது, அடியுங்கள். 1050 ரூபாயை எதிர்நோக்கி இருக்கும் இந்த உரியடியானது பிங்கியால் துவக்கப்பட்டிருக்கிறது. பிங்கியானது ஒரு புல் அடித்த மாதிரி போதையில் உள்ளார். பில்லரை நோக்கி வீசிக் கொண்டிருக்கிறார்.
கம்பை வீசக்கூடாது. குறிப்பான கவனத்திற்கு பிங்கி கம்பை எறியக்கூடாது. பொதுமக்களின் கவனத்திற்கு மாறி நிற்கவும், அடிபட்டால் கம்பெனி பொறுப்பேற்காது. 6 மாதத்திற்கு பிறகு இந்த இடத்தில் வருகை தந்திருக்கும் சாஜின் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வருகையினை வரவேற்றுக் கொள்கிறேன். பின்னாடி இருக்கும் ஜஸ்டின் அவர்கள் தலையில் ஒரு அடியை கொடுத்தால் நான் சந்தோஷப்படுவேன். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். பிங்கி அம்மா பார்த்துக் கொண்டிருக்கிறார். அடியுங்கள், அடித்து விலசுங்கள். அம்மா பார்த்துக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய மருமகன் ரோட்டில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அடியுங்கள், உரியை அடித்து விலசுங்கள்.
திரு ஆட்லின் சுஜின் அவர்கள் உரியை அடிக்குமாறு இதோ பெருமையுடன் வந்து கொண்டிருக்கிறார். நான் தான் உரியை அடிப்பேன், என்னை தவிர யாரும் உரியை அடிக்க முடியாது என. ஐயோ, மாறி போச்சு. ஜெனிக்சன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். செடி தொட்டியை அடிக்காமல் இருந்தால் கவனம். எங்களுடைய அருமை தம்பி ஜெனிக்சனுக்கு ஆல் the best. நாங்க வந்து எங்களுக்கு காற்று வேணும் வீசுன்னு கேட்கல, உரியை அடிக்க சொன்னோம் தம்பி. எங்களுக்கு காற்று தேவையில்லை, இப்ப காற்று வீசுது, உரியை அடியடா தம்பி. கொஞ்சம் பின்னாடி போ. நீ நீல சட்டை போட்டு அவர் உரி நிக்குது, அதான் அடி ஃபர்ஸ்ட் செல்லையை வச்சிருந்து. உரியானது அடிக்கப்பட உள்ளது. என் அருமை தம்பி ஜெனிக்சன் ஆழ்ந்த அனுதாபத்துடன் அடித்துக் கொண்டிருக்கிறார். பிங்கி அடித்து தளர்ந்து விட்டார். ஒதுங்கி ஓரமாய் போய் புல்லில் சாய்ந்துள்ளார். ஜெனிக்சன் ஒற்றை கையால் வீசி பட்டம் பறத்திக் கொண்டிருக்கிறார். மத்தியானம் சாப்பிட்ட மட்டன் இன்னும் செரிக்கவில்லை என்று தோன்றுகிறது போல. அண்ணனே சொல்கிறார், சாடி அடியுங்கள் தம்பி. உரியை அடிப்பதற்காக 6 மாதமாக இந்த களம் காணாத இருந்த சாஜின் அவர்களின் சகோதரி சைனி அவர்களுக்கும் ராஜப்பா அவர்களையும் வருக வருக என எங்கள் சார்பாகவும் இந்த விழாவின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். உரியை அடிப்பதில் ஜெனிக்சன் அவர்கள் மும்முரம் காட்டி வருவதால் உரியை அடித்தே தீருவேன் என்று இருக்கிறார். செடி தொட்டியை அடிக்க வேண்டாம் தம்பி, செடி தொட்டியை அடிக்க வேண்டாம்.
தொட்டியை அடித்தால் மட்டும்தான் காசு கிடைக்கும். செடி தொட்டியை அடித்தால் அம்மாவுடன் லேசு கிடைக்கும். சாடி சாடி அடிப்பதனால் பலன் என்ன? உரியை பார்த்து அடிப்பதனால் தானே பயன். 6 மாதமாக இங்கு வராமல் இருப்பதனால் பயன் என்ன? வழுதனையை பறிப்பதனால் பயன் என்ன? கறிதானே வைக்க முடியும். உரியை அடித்தால் தான் பயன். சரியான குறிக்கோளை நான் சொல்கிறேன் கேள். ரைட் சைடு போய், ரைட் சைடு ஒன் சைடு போய்க்கோ, நான் சொல்லி தரேன். நீல கலர்ல ஒரு உரி நிக்குது, போனையும் வச்சுட்டு அந்த அவனுக்கு தலையில ஃபர்ஸ்ட் அடி. நாக்க நீட்டாத, உரிய அடி, உரிய ஃபர்ஸ்ட் அடியில அடித்தார், அடித்துக் கொண்டிருக்கிறார் ஜெனிக்சன் அவர்கள். ஜெனிக்சன் அவர்கள் இந்த சிண்டெக்ஸின் பில்லரை கண்டிப்பாக அடித்து தகர்க்க வேண்டும் என்று இருக்கிறார். உரியை அடிக்க விட்டாலும் பரவாயில்லை, சிண்டெக்ஸோட பில்லரையாவது அடிக்க வேண்டும் என்று இருக்கிறார். தலையின் மேல் பில்லர் உள்ள போதும் உரியை அடிக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடைய அப்பாவோட நல்ல ஒரு ஃப்ரெண்டு பைக்கிலே சாரி கொண்டிருக்கிறார், அச்சுதன் மணி அவர்கள். எனக்கு மாமா. அவர்களை கண்ணில் கட்டி உரியை அடிக்க விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து மாமா அவர்கள் முன்வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1050 ரூபாய். நாளைக்கு ஐந்து குவார்டர் அடிக்கலாம். நாளைக்கு 1 கிலோ பீஃபும் எடுக்கலாம். அடித்தால் குவார்டரும் கோழி பிரியாணியும், இல்லை என்றால் பார்த்து கொண்டு கைதட்டி நிற்க வேண்டியதுதான். சைனி அக்காவோட ஹஸ்பண்ட் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கு மனம் இருந்தால் வரலாம். 1050 ரூபாய் கிடைத்தால் நீங்கள் திருப்பி போகும்போது டீசல் செலவு மிச்சமாகும். 6 மாதமாக இந்த இடத்தை காணாமல் இருந்த சாஜன் அவர்களுக்காக உங்களுக்கும் வரலாம். சுஜன் அவர்கள் இதோ, இதோ மாங்கை எறியும் போல கம்பை